يطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
கண்ணியத்திற்குரியவர்களை, மார்க்க கல்வியின் மகத்துவம் காலை எழுந்தது முதல் இரவு படுக்கின்ற வரை, ஒரு மனிதன் பிறந்தது முதல் இறக்கின்ற வரை அது ரொம்ப அவசியம். அது இல்லாததினால்தான் சமூகத்தின் எல்லா பிரிவுகளும் கெட்டு போயிருக்கிறார்கள் என்பதை பேசுவதற்கு ஈரோடு தாவூதியா அரபு கல்லூரியின் பேராசிரியர், எனக்கு ரொம்ப பிடித்தமான பேச்சாளர், மரியாதைக்குரிய சாதிக் பாஷா தாவூதி ஹதரத் அவர்கள் வந்து ஆரம்பமாக தரமற்ற கல்வியே சமூகம் கெட்டுப்போவதற்கு காரணம் என்பது குறித்து உரையாடுவார்கள். முதலாவது ஒரு செய்தி சொல்கிறேன். ஆரம்பமாக ஒவ்வொரு பேச்சாளருக்கும் இன்ஷா அல்லாஹ் 8 நிமிடங்கள் வாய்ப்பு வழங்கப்படும். வாங்க.
المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يعلمون ظاهرا من الحياة الدنيا وهم عن الآخرة هم غافلون. صدق الله العظيم. كان رسول الله صلى الله عليه وسلم يدعو بهذه الكلمات: اللهم إني أعوذ بك من علم لا ينفع، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய நாகை மாவட்ட அரசு காசியும் இந்த சுழலும் சொல்லரங்கத்தினுடைய நடுவருமான ஹசரத் பெருந்தகை அவர்களே, இங்கே ஒரு 4 தலைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய சமூகம் வழிகெடுவதற்கு பெரிதும் காரணம் என்ன? பெற்றோர்களுடைய வளர்ப்பு முறை காரணம் என்று ஒரு பார்வை, இல்லை சமூக வலைத்தளங்கள் தான் காரணம் என்பது ஒரு பார்வை, இன்னொரு புறம் இன்னொரு தலைப்பு ஹசரத், கூடா நட்பு, நண்பர்கள் சேரக்கூடாத நண்பர்களோடு சேருவதுதான் காரணம் என்பது ஒரு பார்வை. நான் சொல்கிறேன், இந்த 3 பார்வையும் ஒரே தலைப்பில் நாம் கொண்டு வந்து விட முடியும். ஒரு மனிதன் பெற்றோர் வளர்ப்பில் ஏதாவது தடுமாற்றம் இருந்தாலும் அவனுக்கு கிடைக்கக்கூடிய கல்வி பயனுள்ள நல்ல கல்வியாக இருக்குமானால் அவன் தடம் புரளாமல் வழிகடாமல் அவன் தன்னுடைய சரியான பாதையில் பயணித்து ஈருலகிலும் அவனால் வெற்றி பெற முடியும். அது முடியும் என்பதற்கு திருமறை குரானின் பல வசனங்கள் பல வரலாறுகள் ஆதாரமாக இருக்கிறது. யுஹ்ரிஜுல் ஹய்ய மினல் மையித் என்று அல்லாஹ் சொல்கிறான். மையத்திடமிருந்து ஹையை வெளியாக்குறேன் என்றால் அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய, பாவம் செய்யக்கூடியவனிடமிருந்து நபிமார்களை, நல்லடியார்களை அல்லாஹ் தஆலா வெளியாக்கி இருக்கிறான். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஆசரின் பிறப்பு தானே, ஆசரிடமிருந்து வந்தவர்கள் தானே. அவர்கள் எப்படி இந்த முழு உம்மத்திற்குமான முன்னுதாரணமாக நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன தாவத்து அபி இப்ராஹிம், நான் என்னுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பல நாள் வந்தவன், அவருடைய துஆவின் பல நாள் வந்தவன் என்று சொன்னார்களே. மில்லத்த அபீக்கும் இப்ராஹிம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே உங்களுடைய மார்க்கம் உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வழி வந்தது என்று சொல்கிறானே. எத்தனை வழிமார்களை உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். எனவே பெற்றோர்கள் ஒருவேளை வளர்ப்பில் குறைவிருந்தாலும் கல்வி அதை சரிப்படுத்திவிடும். சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும், கூடா நட்பாக இருக்கட்டும், ஒரு மனிதனுடைய கல்வி அறிவு தரமானதாக, அவருடைய கல்வி பயனுள்ளதாக மார்க்கம் காட்டித் தந்த வழிமுறைப்படி இருக்குமானால் தன்னோடு பழகக்கூடிய நண்பர்களையும் அவன் நல்லவர்களாக மாற்றிவிட முடியும். பூவோடு சேர்ந்த நாரும் மணப்பதை போல அவனோடு பழகக்கூடிய யாரையும் நல்லவர்களாக மாற்றிவிட முடியும். அல்லாமா அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கொள்ளை கூட்ட தலைவன் அவரிடத்திலே கொள்ளையடிக்க வந்தவனை தன்னுடைய சீடராக மாற்றினார்களே, பூவோடு சேர்ந்த நாரும் மலர்ந்தது. அப்ப எந்த நட்பையும் நல்ல கல்வி மாற்றிவிடும். அதே போல சமூக வலைத்தளங்களிலே நம்முடைய இளைஞர்கள் சீரழிகிறார்கள், அதனால்தான் அவருடைய சூழல் கெட்டுவிட்டது என்று சொன்னால் சமூக வலைத்தளங்களை எப்படி பயன்படுத்த வேண்டும், பயன்படுத்த வேண்டுமா என்பது ஒரு கேள்வி. இரண்டாவது, அதை பயன்படுத்துவது அவசியம் என்கிற பொழுது அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்கிற வழிகாட்டலை ஒரு மனிதன் பயனுள்ள கல்வியின் மூலமாக தெரிந்து கொள்வான். ஒரு கூரான கத்தியை ஒரு மனிதன் தன்னுடைய உணவுக்கு பயன்படக்கூடிய காய்கறிகளை, பழங்களை வெட்டுவதற்கும் பயன்படுத்தலாம். அதை கவனக்குறைவால் அதை பயன்படுத்தும் வழிமுறை தெரியாத காரணத்தினாலே தன் உடல் உறுப்புகளை வெட்டி கொள்ளக்கூடிய, கையை தரித்து விடக்கூடிய கத்தியாகவும் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அழகில் மயங்கி அந்த பெண்கள் எல்லாம் கையை வெட்டினார்கள் அல்லவா, அவர்களிடத்திலே உலகம் மிகைத்து விட்டது, அவர்களுடைய ஞானம் சுருங்கி விட்டது, ஆப்பிளோடு சேர்ந்து கையை மறுத்து விட்டார்கள். இப்படியானால் நான் சொல்ல வந்த விஷயம், எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பான தரமற்ற கல்விதான் இந்த சமூகத்திலே இளைஞர்கள் தடம் பொருள்வதற்கும் சமூகத்திலே சிறியவர் முதல் பெரியவர் முறை எல்லோரும் வழிதவருக்கு காரணம் என்பதை நான் இங்கே வலியுறுத்தி சொல்ல நான் துவங்குகிறேன், முயலுகிறேன். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமா என்று அல்லாஹ் கேட்கிறான். இதற்கு என்ன பொருள்? அறிந்தவர்கள் என்றால் உலகத்தில் கல்வி என்ற போர்வையிலே பல கல்விகள் போதிக்கப்படுகிறது. சமையலும் ஒரு கல்விதான்.
அதற்கு ஒரு தனி கல்லூரி இயங்குகிறது. எல்லாம் நம்முடைய வாழ்நாளின் எல்லாவற்றிற்கும் வழிகாட்டக்கூடிய கல்வியா? உலகத்தினுடைய மனிதனுடைய தேவைக்கு இருக்கக்கூடிய கலைகளை எல்லாம் கல்வி என்று சொல்லி இதை கற்ற பட்டதாரியை இவர் தவறிழைக்க மாட்டார் என்று நாம் பார்த்தால் நம்முடைய பார்வையில் கோளாறு இருக்கிறது. அது கல்வி அல்ல, அது ஒரு கலை. உலகத்தில் மனிதன் தன்னுடைய தேவைக்காக வேண்டி பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய கலைகள் தான் மருத்துவம், இன்ஜினியரிங் உள்ளிட்ட எல்லாம் அந்தந்த துறையில் மனிதர்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு கலையே ஒழிய கல்வி அல்ல என்பதை அல்லாஹ் திருமறை குர்ஆனின் இன்னொரு வசனத்தில் சொல்வான், யஅலமூன லாஹிரம் மினல் ஹயாத்தி துன்யா. இந்த உலக வாழ்வில் பெரும் பெரும் வசதி வாய்ப்பு உள்ளவர்களாக, பதவியிலே சுகபோகமான வாழ்க்கையில் உள்ளவர்கள் எல்லாம் இவ்வுலக வாழ்க்கையின் பொருட்களை வைத்து, சாதனங்களை வைத்து எப்படி பயன்பெறுவது என்ற வெளிப்புற கல்வியை மட்டுமே தெரிந்திருக்கிறார்கள். வஹும் அனில் ஆஹிரத்தியும் காஃபிலூன். அவர்கள் அவருடைய மறு உலக கல்வி, மறு உலகத்தை குறித்து அவர்கள் மறந்தவர்களாக, மெய் மறந்தவர்களாக இருக்கிறார்கள், அறியாதவர்களாக இருக்கிறார்கள். அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவர்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்கிறார்கள். அவர்கள் உலகத்தை கட்டமைக்கக்கூடிய அறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள், ஆனால் மறு உலகத்தை குறித்து அறியாதவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். அல்லாமா ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இதற்கு விளக்கம் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் உலகத்திலே அவனுடைய அறிவை பயன்படுத்தி அல்லது வசதியை பயன்படுத்தி தன் கரங்களிலே அவனிடத்தில் தங்க வெள்ளி நாணயங்கள் எல்லாம் புரளுகிறது, அதனுடைய மதிப்பை அவன் தெரிந்திருக்கிறான். ஆனால் அவனுக்கு சரியாக தொழும் முறை தெரியாது, எப்படி தொழுவது என்று தெரியாது. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், அவன் உண்மையில் இறைவனை அடைவதற்கான வழியை தெரியாத உலகத்தின் பெரும் செல்வந்தவனாக இருப்பான். இன்னும் சொல்ல போனால், நீங்கள் உலகத்தில் உள்ள இந்த கலைகளை எல்லாம் கல்வி என்று சொல்வீர்களானால், அதெல்லாம் பயனுள்ள கல்வி என்று நீ சொல்வீர்களானால், உங்களுக்கெல்லாம் தெரியும், சமீபத்திய ஒரு செய்தி, எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் என்று ஒன்று வெளியாகி இருக்கிறது. இதிலே உலகத்தினுடைய பெரும் பெரும் வளர்ந்த நாடுகளுடைய அதிபர்களும் பெரும் பண முதலைகளும், இன்னும் சொல்ல போனால் உலகில் யாரையெல்லாம் கல்வியாளர்கள் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோமோ அல்லது அறிந்து வைத்திருக்கிறோமோ அவர்களெல்லாம் இந்த சீரழிவு கலாச்சாரத்திலே அவருடைய பேரெல்லாம் அடிபடுகிறது. அப்படியானால் ஒரு கல்வி பயனுள்ளதாக இல்லை என்று சொன்னால் அது இந்த முழு உலகத்திற்கும் சாபக்கேடாகி போய்விடும் என்பதற்கு இது மிகப்பெரிய உதாரணம். ஒரு அறியாதவனிடமிருந்து ஒரு தவறு ஏற்படலாம், ஆனால் அறிந்தவனிடமிருந்து ஏற்படக்கூடிய தவறுதான் முழு சமூகத்தையும் பாதிக்கும். எனவே தரம் இல்லாத கல்வி, கல்வியை கற்பவர்கள் அது இரையச்சமுள்ள கல்வியாக, எந்த கல்வி தரமான கல்வி அதை தெரிய வேண்டும் அல்லவா? அது தெரிந்தால்தானே தரமற்ற கல்வியிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள முடியும். மார்க்கம் அதையும் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாமா கஸாலி இமாம் அவர்கள் அருமையாக சொல்வார்கள், ஒரு கல்வி என்பது எப்படி இருக்க வேண்டும், தரமான கல்வி எது? அது ஒரு மனிதனை மினஷக்கி இலல் யகீன், சந்தேகத்திலிருந்து மன உறுதியின் பக்கம், உறுதியான தகவலின் பக்கம் நம்மை அழைக்க வேண்டும். சந்தேகத்திற்கிடமான மனநிலையிலிருந்து உறுதியான மனநிலைக்கு அழைக்க வேண்டும். அதே போல மினர் ரகபத்தி இல சுகுதி, உலக ஆசையிலிருந்து உலக பற்றற்ற தன்மையின் பக்கம் நம்மை அழைக்க வேண்டும். அதே போல மினல் கிபரி இல தவாதுஇ, பெருமையிலிருந்து பணிவின் பக்கம் அழைக்க வேண்டும். ஒரு மனிதன் தன் கல்வியை வைத்து பெருமை அடிப்பான் என்று சொன்னால் அந்த பெருமை என்பது சரியான கல்வி அல்ல. ஹதீஸ் ஷரீஃபில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தஅல்லமல் இல்ம லியுபாகி பிஹில் உலமா, அறிவுள்ளவரிடத்தில் வாதிடுவதற்காக ஒருவன் கல்வியை கற்றால், அவள் லியுராபிஹி அஸ்ஸுஃபஹா மினன்னாஸ், மக்களில் அறிவில்லாத தன்னுடைய தகுதியை காட்டுவதற்காக வேண்டி ஒருவன் கல்வியை கற்றால், அவ் யஸ்ரிஃபு பிஹி உஜூஹன்னாஸ், அல்லது அந்த கல்வியை கொண்டு மக்களின் கவனத்தை தன் பக்கம் திருப்புவதற்காக வேண்டி அவன் கல்வி கற்றால், அவன் அத்ஹலஹுல்லாஹு ஜஹன்னம, அல்லாஹ் அவனை நரகில் நுழைவிப்பான். அப்படியானால் எந்த கல்வி நரகத்தை நோக்கி விட்டு செல்லுமோ அந்த கல்வி நிச்சயமாக கல்வி அல்ல, தரமற்ற கல்வி. தரமற்ற கல்வியே இன்று எல்லோரையும் நரகத்தை நோக்கி, நம்ம எல்லாம் அல்லாஹ்வுடைய சாபத்தை நோக்கி வழிநடத்தி கொண்டிருக்கிறது. நாம் கல்வி கற்போம், தரமாக கற்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கான நல்ல தௌஃபீக்கை இந்த சுழலும் சொல்லரங்கத்தின் மூலமாக அல்லாஹ் இந்த சமூகத்திற்கு ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அவர்கள் தாவூதியா அரபு கல்லூரியின் பேராசிரியராக பன்னூற்றுக்கணக்கான தாவூதிகளுக்கு அவர்கள் மார்க்க கல்வியை போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் அதன் சிறப்பை பற்றி சொல்வதற்கு அவர்களுக்கு நேரம்தான் போதவில்லை. மடை திறந்த வெள்ளமென இன்னும் அவர்கள் ஏராளமான செய்திகளை வைத்திருக்கிறார்கள். பொதுவாக பேச்ச ஆரம்பிக்கிறது ரொம்ப சுலபம், முடிக்கிறதான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டம் உலமாக்களை பொறுத்த வரையில். விளையாட்டாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஒரு இமாம் ஜும்மாவில் பெரும்பாவங்கள் குறித்து பேசி கொண்டிருக்கிறார். பெரும்பாவங்கள் தொடர் பயான் ஒவ்வொரு வாரமும் போய்கிட்டு இருக்குது. அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்கிறான் அல்லவா, வல்லதீன யஜ்தனிபூன கபாயிரல் இஸ்மி வல் ஃபவாஹிஷ், பெரும்பாவங்களை தவிர்ந்து கொண்டு வாழக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் பாராட்ட துவங்குகிறான். அதை பற்றிலாம் எடுத்து பேசிட்டு இருக்கிறார். ஒரு வாரம் விபச்சாரத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். விபச்சாரத்தின் கடுமையை பற்றி கொடுமையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறாரு. ஜும்மாவுக்கு டைம் ஆயிடுச்சு, குத்துபாவுக்கு நேரம் வந்துருச்சு. அதை பார்த்துக்கிட்டு இருந்த அசத்து டக்குண்டு எப்பவும் முடிப்பாரா இல்லையா, அல்லாஹ் அந்த நல்ல பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாகன்னு முடிச்சிட்டார். கீழே இருக்கிற ஜமாத்தார்களுக்கும் எப்பவும் ஆமீன் சொல்லியே பழக்கம். அசத்து என்ன சொன்னாலும் ஆமீன் போட்டாங்க ஒரு போடு. என்னடா இது, அவரு அவசரத்தில் முடிக்கணுமே, குத்துபாவுக்கு டைம் ஆயிருச்சேன்ட்டு அந்த நல்ல பாக்கியத்தை பொதுவாக பாக்கியங்கள் குறித்து பேசுவார்கள். அப்படிங்கிற மாதிரி முடிக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான காரியம். அதிலும் கல்வியோடு நிறைய நிறைய தேடல் உள்ள உலமாக்களை இப்பொழுது நாம் இருக்கக்கூடிய காலங்களில் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அவர்கள் எடுத்துக்கொண்ட தலைப்புகளில் ஏராளமான குறிப்புகள், மலை போன்ற குறிப்புகளை அவர்கள் கொண்டு வருகிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுடைய கல்வியிலே பரக்கச் செய்வானாக, ஆமீன். சமூகம் அதன் மூலமாக பயன்பெறட்டும், ஆமீன் என்று கூறி.